السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் நாம் நல்ல மனிதனுடைய மரண தருவாயை குறித்து சில செய்திகளை நாம் பார்த்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் கெட்ட மனிதனுடைய மரண தருவாய். இந்த வாழ்க்கையில அல்லாஹ்விற்கு இணை துணைகளை ஏற்படுத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்த, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றாத அந்த பாவியின் மரண தருவாயை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இவனுக்கும் அதே போன்றுதான் நஸல அலை நஸலைலை மலாயிகா, அவனிடத்தில் மலக்குமார்கள் வருவாங்க. எப்படிப்பட்ட மலக்குமார்கள் தெரியுமா? சூரியனை போன்று பிரகாசமான மலக்குமார்கள் கிடையாது. நல்லவர்களுக்கு எப்படிப்பட்ட மலக்குமார்கள் வந்தாங்க? சூரியனை போன்று பிரகாசமான வெளிச்சத்துடன் மலக்குமார்கள் வந்தாங்க நம்ம பார்த்தோம். ஆனா இந்த பாவிக்கு, இந்த கெட்ட மனிதனுக்கு கருமை நிறத்துடைய மிக மோசமான ஒரு மலக்குமார்கள் அவர்களை நோக்கி வருவாங்க. அன்பிற்கினியவர்களே, அந்த மலக்குமார்கள் மிக கொடூரமான மலக்குமார்களாக இருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பார்ப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மளை தடை செய்ய வேண்டும். அந்த மலக்குமார்கள் அவர்களுடைய கைகளில் ஆயுதங்களோடு வந்திருப்பார்கள். நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நரகத்திலான கஃனாடையை கொண்டு வந்திருப்பார்கள். இப்படி அந்த மலக்குமார்களை அந்த மனிதன் அந்த நேரத்தில் பார்ப்பார்கள். அந்த மலக்குமார்கள் அந்த மனிதனிடத்தில் செல்வார்கள். ஆத்மாவை வெளியே வா என்று கூறுவார்கள். எப்படி கூறுவாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய சாபத்தை, அல்லாஹ்வுடைய சாபத்தினாலும் அல்லாஹ்வுடைய கோபத்தினாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாத நிலையில் நீ வெளியே வா என்று கூறுவார்கள். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய சாபம் உன்மீது உண்டாகட்டும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையே எவ்வளவு மோசமான வார்த்தை. அதை கேட்கக்கூடியவனை எவ்வளவு அவனுடைய உள்ளம் நடுநடுங்கக்கூடிய உள்ளமாக, அவன் உள்ளம் கவலைப்படக்கூடிய உள்ளமாக மாறும். ஆனா அந்த மலக்குமார்கள் அந்த மனிதனுடைய ரூஹை பிரிக்கும் பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வுடைய பொருத்தம் இல்லாத நிலையில் அல்லாஹ்வுடைய சாபத்துடன் நீ வெளியே வா என்று கூறுவார்கள். இப்படிப்பட்ட வார்த்தை. ஆனா அந்த ரூஹ் வர மறுக்கும். இவ்வளவு காலம் துன்யா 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 என்று வாழ்ந்த அந்த ரூஹ் உலகமே எனக்கு போதுமானது, இந்த உலகத்துக்கு அப்புறம் எந்த விதமான வாழ்க்கையும் இல்லை என்று நினைத்து, தொழுகையா கிடையாது, நோன்பா கிடையாது, அல்லாஹ் கடமையாக்கிய ஹஜ்ஜா கிடையாது, ஜக்காத்தா கிடையாது, இப்படி எந்த விதமான அமல்களும் செய்யாமல் வாழ்ந்த அந்த மனிதன் எப்படி வருவான் சகோதரர்களே? எனக்கு செல்வம் தான் முக்கியம், எனக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம் என்று வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதன் எப்படி இந்த துனியாவிட்டு பிரியக்கூடிய நிலைமை ஏற்படும்? அந்த மலக்குமார்கள் அந்த மனிதனுடைய முகத்திலும் அந்த மனிதனுடைய முதுகிலும் அடிப்பார்கள். அடித்து அந்த மனிதனுடைய ரூஹை பிடுங்கி எடுப்பார்கள் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நிலையை பொறுத்து தன் திருமுறையில சொல்றான், ஹத்தா இதா ஜாஅ அஹதகுமுல் mauth, உங்களில் ஒருவனுக்கு மரணம் தருவார், அந்த மரணம் வந்து விட்டால் கால ரப்பிர்ஜிஊனி, என்னை நீ திருப்பி அனுப்புகிறாயா என்று அல்லாஹ்விடத்தில் அவன் கேட்பான். எதற்கு தெரியுமா? லஅல்லி அஅமலு ஸாலிஹன் ஃபீமா தரக், நான் விட்டுட்டு வந்தனா இல்லையா அந்த அமல்களை செய்வதற்காக என்று சொல்லுவான் சகோதரர்களே. அன்பிற்கினியவர்களே, அந்த நேரத்தில் அவன் சொல்லுவான், யாரு? அந்த பாவி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறுபது எழுபது ஆண்டுகள் அந்த மனிதனுக்கு இந்த பூமியில் வாழ்வதற்கான வாய்ப்பை கொடுத்தார், கால அவகாசத்தை கொடுத்தார். பல முறை அவனுக்கு உயிர் போகக்கூடிய தருவாவை அந்த இடத்துல ஏற்படுத்தினான். சில பேரை பார்ப்போம், உயிர் பிரியக்கூடிய தருவாயிலிருந்து திருப்பி வந்திருப்பாரு. ஒரு ஆக்சிடென்டாக இருக்கலாம், ஒரு காய்ச்சலாக இருக்கலாம். இந்த மாதிரியான இதன் மூலியமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வாழ்வாதாரத்தை, அவனுடைய வாழ்க்கையை நீட்டி கொடுத்திருப்பான். இப்படி பல ஆண்டுகள் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அவகாசம் கொடுத்து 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 இருந்தான். ஆனா அவன் அந்த அவகாசத்தை வீணாக்குனான். கடைசியில ரூஹ் பிரியும் போது அவன் கேட்கிறான், எனக்கு கொஞ்ச காலம் தாயா அல்லாஹ், கொஞ்ச காலம் தான் நான் சதக்கா அல்லாஹ்வுடைய பாதையில சதக்கா சதக்கா செய்யறேன், நான் விட்டுட்டு வந்த இவ்வளவு காலம் நான் தொழாம இருந்துட்டேன், இவ்வளவு காலம் நோன்பு நோக்காம இருந்துட்டேன், அந்த அமல்களை நான் செய்துட்டு வந்திருந்தேன் யா அல்லாஹ் என்று அந்த நேரத்தில் அவன் புலம்புவான். அல்லாஹ் கொடுப்பானா? அல்லாஹ் அந்த அஜல் வந்து விட்டால், அவனுக்கான தவணை வந்து விட்டால் அது முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது. அவனுக்கான தவணை என்பது அவனுடைய ரூஹ் அவனிடத்தில் பிரிக்கப்படும் சகோதரர்களே. அப்ப அன்பிற்கினியவர்களே, அவனுடைய ரூஹ் பிரிக்கப்பட்டு வானத்தின்பால் கொண்டு செல்லப்படும். வானத்தின் கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். நல்லவர்கள் எப்படி பார்த்திருந்தோம், அவர்களுடைய கதவுகள் எல்லாம், இந்த வானத்தின் கதவுகள் எல்லாம் திறந்திருக்கும். அதே நேரத்தில் கெட்டவனுடைய நிலைமை, வானத்தின் கதவுகள் எல்லாம் மூடியிருக்கும். அங்கு கேட்கப்படும், யாருடைய ரூஹ் இது இவ்வளவு துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கிற, இவ்வளவு மோசமானதாக இருக்கிற யாருடைய ரூஹ் என்று கேட்கப்படும் அந்த இடத்தில். அப்பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், ஃபுலான் இப்னு ஃபுலான், ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாரின் மகன் இன்னார், இன்னாரின் மகன் இன்னார் என்று சொல்லப்படும் சகோதரர்களே. இதை விட வேற கேவலம் வேண்டுமா சகோதரர்களே? சுப்ஹானல்லாஹ். அந்த பரிசுத்தமான அந்த தூய்மையான அந்த மலக்குமார்கள் மத்தியில் சொல்லப்படும், இந்த மகனின் மகன் தான் இவன் என்று சொல்லப்படும், பேர் சொல்லப்படும் அந்த இடத்தில் சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சம்பவத்தை இந்த திருமுறையில் சொல்றான், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமாஇ, அவருக்கு வானத்தின் வாயில்கள் மூடப்பட்டிருக்கும், திறக்காது.
லா யதுகுலூனல் ஜன்னத, அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். ஹத்தா யலிஜல் ஜமல் ஃபீ சம்மில் ஹியாத். அதாவது அவன் எப்ப சொர்க்கம் நுழையும் தெரியுமா? ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையும் வரை அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். அன்பிற்குரியவர்களே, ஊசி ஓட்டைக்குள்ள நூலே நுழையாது. நாம நூல் நுழைக்கிறோமா இல்லையா ஊசி ஓட்டைக்குள்ள? அதுவே கஷ்டப்பட்டு தான் நம்ம நுழைப்போம். ஒரு கம்பியை வச்சு அதை வச்சு தான் நம்ம நுழைப்போம். அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையும் வரை அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான் என்று சொல்றான். சுப்ஹானல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு மோசமான மரணம், எவ்வளவு மோசமான அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை பார்த்தீங்களா? அப்ப அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உக்துபு கிதாபஹு பிசிஜீன், இவனுடைய பெயரை சிஜீன் என்ற ஏட்டில் எழுதுகிறாங்க. அந்த ஏட்டில் தான் கெட்டவர்களுடைய பெயர் எழுதப்படும், அந்த ஏட்டில் தான் காபியர்களுடைய பெயர் எழுதப்படும், பாவிகளின் பெயர் எழுதப்படும். அந்த ஏட்டில் அவருடைய பெயர் எழுதப்படும் சகோதரர்கள். பிறகு அவனுடைய ரூஹ் கபரின் பால் கொண்டு செல்லப்படும். அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு மோசமான இதெல்லாம் யாருக்கு? அந்த பாவிகளுக்கு. இந்த உலகத்தில் அல்லாஹ் இவ்வளவு காலம் வாழ்நாளை கொடுத்து அந்த வாழ்நாளை வீணாக்கினவர்களுக்கு தான் இந்த தண்டனையாக இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு முறை அவர்களுடைய மாணவர்களோடு நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது ஜனாசா அவர்களை நோக்கி கடந்து செல்கின்றது. அப்ப அந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்கின்றார்கள், இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்தால், மீண்டும் உயிரை கொடுத்தால் நல்ல அமல்கள் செய்யுமா என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த மாணவர்கள் சொல்றாங்க, ஆமா, இந்த ஜனாசாவுக்கு அல்லாஹ் மீண்டும் ஒரு உயிரை கொடுத்தால் நல்ல அமல்கள் செய்யக்கூடியதாக இந்த ஜனாசா மாறிவிடும், அந்த மனிதன் மாறிவிடுவார். ஏன்னா அந்த அந்த மனுஷன் மரணத்தை பார்த்துட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படும். அதற்கு ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி கேட்கின்றாங்க, அவனுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுமா, மீண்டும் அவனுக்கு ரூஹ் கொடுக்கப்படுமா என்று கேட்கப்பட்டது. அதற்கு அந்த மாணவர்கள் சொன்னாங்க, இல்ல, கொடுக்கப்படாது. அப்ப அந்த ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அந்த இடத்துல சொல்லக்கூடிய பதில் என்ன தெரியுமா? ஆனா அந்த வாய்ப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது, அந்த வாய்ப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் உங்களுக்கு ரூஹை கொடுத்திருக்கின்றார், இன்னும் உங்களுக்கு தவணையை தந்திருக்கின்றார் அப்படின்னு அந்த இடத்தில் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்க. அப்படித்தானே இல்லையா? நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் காலத்தை தந்திருக்கின்றார். இப்போ வரைக்கும் நமக்கு இருக்குது, நீ எவ்வளவு நாள் என்று தெரியாது, எவ்வளவு நேரம் என்று தெரியாது, எவ்வளவு நொடி என்று தெரியாது. அதனால் உடனே அல்லாஹ்விடத்தில் திரும்பக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் சகோதரர்களே. உடனே அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமுறையில் சொல்றான், நீங்கள் விரண்டு ஓடக்கூடிய மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று சொல்றான். அப்படிதானே இல்லையா? நாம ஹாஸ்பிட்டல் போறோம்னா எதுக்கு போறோம்? நாம் மரணிச்சிடக்கூடாது என்பதற்காக தான் ஹாஸ்பிட்டல் போறோம். அப்ப அந்த அல்லாஹ் அதை தான் சொல்றான், நீங்க விரண்டு ஓடக்கூடிய மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று சொல்றான். நீங்க இரும்பு கோட்டையில் இருந்தாலும் அந்த மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்றான். அன்பிற்கினியவர்களே, இந்த மரணம் நம்மை அடையக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கின்றாரோ அவருடைய சந்திப்பை அல்லாஹ் வெறுக்கின்றான் என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். பண்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய சந்திப்பை நாம் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிகம் அதிகமாக நாம் அல்லாஹ்விடத்தில் தௌபா கேட்கக்கூடியவர்களாக, அதிகம் அதிகமாக நாம் செய்த பாவத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். சகோதரர்களே, இன்னும் ஒரு சில நாட்களில் ரமலான் முடிய போகின்றது. ரமலான் முடிந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபாவை ஏற்கக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். அப்போ இந்த ரமலானில் அதிகமாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹாக அமைகின்றதோ அவர் சொர்க்கம் நுழைவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இந்த பாக்கியத்தை கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தா என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கையேந்துங்கள். இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் ஏந்தக்கூடிய கையை வெறும் கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படுகின்றான் அல்லாஹ். அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேளுங்க. நண்பர்கள் கூட அதிகமாக பேசுறோம், உறவினர்கள் கூட அதிகமாக பேசுறோம், அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பேசுங்கள் சகோதரர்களே. எனவே அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே என்று சகோதரர்களே, நம்மளுடைய இறுதி நிலையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஸ்திரத்தன்மையோடு இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறி மரணிக்கக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்புரியவனாக என்று கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான.